நாகையில் ஓசியில் மளிகை பொருட்கள் வழங்காததால் மளிகை கடை உரிமையாளர் தாக்கிய சாராய வியாபாரி, கடையில் இருந்த பொருட்களை சேதப்படுத்தி ரகளையில் ஈடுபட்ட சிசிடிவி காட்சி வெளியீடு. நாகப்பட்டினம் வெளிப்பாளையம் பகுதியில் பாஸ்கரன் என்பவர் மளிகை கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இன்று மதியம் வழக்கம் போல் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த போது அங்கு வந்த சாராய வியாபாரி சக்திவேல் என்பவர் கடை உரிமையாளர் பாஸ்கரிடம் ஓசியில் பொருட்கள் கேட்டுள்ளார். மேலும் மாமூல் பணம் தர வேண்டுமென கேட்டதாக கூறப்படுகிறது. ஓசியில் பொருட்கள் தர மறுத்ததால் சக்திவேல் திடீரென கடை உரிமையாளர் பாஸ்கர் மீது அங்கிருந்த பிஸ்கட் பாக்கெட்டுகளை எடுத்து வீசி தாக்குதலில் ஈடுபட்டதுடன் கடையில் புகுந்து அனைத்து பொருட்களையும் உடைத்து சேதப்படுத்தி ரகலையில் ஈடுபட்டுள்ளார். இதில் கடையில் இருந்த குளிர்பானங்கள், முட்டை, மளிகை பொருட்கள் உள்ளிட்டவை சேதம் அடைந்தது. இதுகுறித்து வெளிப்பாளையம் காவல் நிலையத்தில் பாஸ்கர் புகார் அளித்துள்ள நிலையில் தாக்குதலில் ஈடுபடும் சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.